நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, UCO பேங்கில் காலியாக உள்ள ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர் பணிகளுக்கு தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
வெறும் கை என்பது மூடத்தனம், உன் விரல்கள் பத்தும் மூலதனம் என்ற தாராபாரதியின் முழக்கத்துடன் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பணியின் பெயர் ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர், காலியிடங்கள் 68, சம்பளம் ரூ. 48,480 முதல் ரூ. 85,920 வரை. பின்வரும் அட்டவணையில் பதவியின் பெயர், காலியிட விவரங்கள் போன்ற அனைத்து விவரங்களும் கொடுக்கப்பட்டுள்ளது. அதனை கவனமாக பார்க்கவும். 1. Economist, economics, econometric, business economics and applied economics போன்ற ஏதாவது ஒரு பாடப்பிரிவில் முதுநிலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும். 2. Fire safety officer, fire engineering பாடத்தில் BE BTech பட்டம் பெற்றிருக்க வேண்டும். 3. செக்யூரிட்டி ஆஃபீஸர், ஏதாவது ஒரு இளநிலை பட்டப்படிப்பை முடித்து முப்படைகள் ஏதாவது ஒன்றில் குறைந்தது 5 வருடங்கள் அதிகாரியாக பணிபுரிந்து அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். 4. Risk officer, finance, economics, statistics, risk management போன்ற ஏதாவது ஒரு பாடத்தில் பட்டம் அல்லது MBA படித்திருக்க வேண்டும். 5. IT officer, IT, computer science, electronics, communication போன்ற பாடப்பிரிவுகள் ஏதாவது ஒன்றில் BE BTech பட்டம் பெற்று 2 வருட பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். 6. சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், CA பட்டம் பெற்று 2 வருட பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். தேர்ந்தெடுக்கப்படும் முறை: ஆன்லைன் வழி எழுத்துத் தேர்வில் பெறும் மதிப்பெண்கள் அடிப்படையில் தகுதியானவர்கள் நேர்முகத் தேர்வுக்கு அழைக்கப்பட்டு பணிக்கு தேர்வு செய்யப்படுவர். இது பற்றிய விவரம் மின்னஞ்சல் மூலம் அனுப்பி வைக்கப்படும். விண்ணப்பிக்கும் முறை: www.ucobank.com career என்ற இணையதளம் மூலம் ஆன்லைனில் 20/1/2025 தேதிக்குள் விண்ணப்பிக்கவும். மேலும் கூடுதல் விவரங்களுக்கு மேற்கண்ட இணையதள முகவரியை பார்க்கவும். இது போன்ற பயனுள்ள வேலையை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.